தொட்டு தொடரும் ஒரு பட்டு பாரம்பரியம் ராஜ்மஹல் சில்க் ஸ்டோரியின் லேட்டஸ்ட் பொங்கல் ட்ரெண்டி கலெக்ஷன்ஸ்.
நான் இதுவரை வந்து எட்டு நாவல்கள், எட்டு சிறுகதை தொகுப்புகள் எழுதியிருக்கேன். பெத்தவன்கிற ஒரு நெடுங்கதை இருக்கேன். நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு எண்பத்தி அஞ்சில் கதை புக்கு படிக்கவும் கதை எழுதவும் பழகின ஒரு காலத்தில், அப்போ தமிழ்நாட்டில் பெரும்பான்மையான எழுத்தாளர்கள் புரட்சி, விடியல், செங்கொடி, ஊர்வலம் அப்படி தான் எழுதுவாங்க. அந்த பாதிப்பில் நானும் கவிதை சிறுகதை எழுதும்போது புரட்சி, ஊர்வலம், செங்கொடி இப்படி தான் எழுதிட்டு இருந்தேன். அப்படி எழுதிட்டு இருக்க காலத்தில் நான் வந்து எதிர்பாராதமாக திருச்சி ஜமால் முகமது கல்லூரியில் வேலை செஞ்ச எஸ் ஆல்பர்ட் அப்படிங்கிற ஒரு ப்ரொஃபஸரை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. என்னுடைய கவிதைகளை, என்னுடைய சிறுகதைகள்லாம் கொண்டு அவர்கிட்ட காட்டினேன். படிச்சுட்டு அவர் என்ன சொன்னார், உனக்கு ரஷ்யா பற்றி தெரியுமா அப்படின்னு கேட்டார். தெரியாது. தெரியாத பற்றி நீ ஏன் கதை எழுதுற அப்படின்னு கேட்டார். எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. எல்லாரும் அப்படி தானே எழுதுறாங்க, புரட்சி, விடியல், செங்கொடி, ஊர்வலம், சமூக மாற்றம் அப்படி தானே எழுதுறாங்க, நான் அதில் என்ன எழுதுனா என்ன தப்புன்னு கேட்டேன். இல்லை, ஒரு எழுத்தாளன் அவனுக்கு என்ன தெரியுமோ அதுதான் எழுதணும், அவனுக்கு தெரியாத எழுதக்கூடாது. அதெல்லாம் இன்னையிலேருந்து நீ என்ன செய்யணும்னா, உனக்கு என்ன தெரியுமோ அதை எழுது, அதான் கதை. உனக்கு தெரியாத நீ எழுதாத. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு எண்பத்தாறில் அந்த வார்த்தை எனக்கு கேட்டேன். ஆனால் உண்மையிலேயே அந்த வார்த்தையை நான் அவ்வளோவா பொருட்படுத்தலை. ஆனால் இன்னைய தேதி வரைக்கும் நான் பேனாவை திறக்கிற ஒவ்வொரு முறையும் அந்த எஸ் ஆல்பர்ட் தான் வந்து நிற்கிறார். எழுத ஆரம்பிக்கிற முதல் வார்த்தை, உனக்கு என்ன தெரியுமோ அதை மட்டும் எழுது, உனக்கு எது தெரியாதோ அதை பற்றி நீ எழுதாத அப்படிங்கிறத எனக்கு முக்கியமாக இருக்குது. இந்த ஆல்பர்ட்டுங்கிற ஒரு என்னுடைய வாழ்க்கையில மிக மிக முக்கியமான ஒரு ஆள். அப்போ ஒரு கட்டத்தில் ஒரு வறுமையான காலம், செலவுக்கு பணம் இருக்காது, ஒரு விதத்தில் படிக்கிறதுக்கு பணம் இருக்காது, அல்லது நோட்டு புக்கு வாங்க பணம் இருக்காது, கதை புக்கு வாங்க பணம் இருக்காது. எனக்கு மட்டும் இல்லை, அந்த காலத்தில் இருந்த எல்லாருக்கும் அப்படி தான் இருந்தது. எண்பத்தி நாலு எண்பத்தி எட்டு காலத்தை நான் சொல்கிறேன். அப்படி இருக்கும்போது அவர் வந்து சினி ஃபோரம், திருச்சி சினி ஃபோரத்தினுடைய தலைவராக இருந்தார், திருச்சி நாடக சங்கத்தினுடைய தலைவராக இருந்தார். அந்த வீட்டில் வந்து ஒரு ஆயிரக்கணக்கான புத்தகங்களும் பத்திரிகைகளும் கிடக்கும். நான் அவங்க வீட்டில் வந்து இலவசமாக எல்லா புத்தகத்தையும் எடுத்துகிட்டு போகலாம், எல்லா சிறு பத்திரிகைகளையும் எடுத்துகிட்டு போய் படிக்கலாம். திருப்பி இஷ்டம் இருந்தால் கூட கொடுக்கலாம், கொடுக்கலன்னா அவர் வந்து கோவப்பட மாட்டார், நீ படித்தா சரி அப்படின்ட்டு போயிடுவார். அப்புறம் இது இல்லாமல் எனக்கு செலவுக்கு காசு இல்லை அப்படின்னு கேட்டால் எனக்கு வந்து பணம் கொடுப்பார், ஐம்பது ரூபா நூறுரூவா. அப்புறம் முத முதல்ல நான் டீச்சர் ட்ரைனிங் படிக்க போகும்போது என்கிட்ட பணம் இல்லை. நான் அவர்கிட்ட சொன்னப்போ அவர் எனக்கு ரெண்டாயிரம் ரூபா அப்போ மணி ஆர்டர் அனுப்புனார். நான் இன்றைக்கி ஒரு முப்பது வருஷமாக வாதியாக இருந்திருக்கேன்னா அந்த வாழ்க்கைக்கு அந்த ரெண்டாயிரம் ஒரு மிக முக்கியமான விஷயம்.
ஆல்பர்ட்டுன்னு ஒரு ஆள் இல்லாமல் இமயம்ங்கிற எழுத்தாளர் இல்லை. அந்த வார்த்தை தான் இன்ன வரைக்கும் என்னை இயக்கிட்டு இருக்கு. அந்த எழுத்து வாழ்க்கையில் ஒரு ஆதருக்கும் ஒரு ரீடருக்கும் ஒரு சமூகத்திற்கும் என்ன உறவு இருக்கணும் அப்படின்னு சொல்லி தந்தவர் அவர் தான். ஒருபோதும் கோபப்படாத ஒரு ஆள், ஒருபோதும் யாரிடமும் சண்டை போடாத ஒரு ஆள், யாருக்கிட்டையும் விரோதம் பாராட்டாத ஒரு ஆள். அப்போது அந்த காலத்தில் திருச்சியில் ஒரு இலக்கியம் நிகழ்ச்சி இருக்குன்னா அதில் லேசாக ஆல்பர்ட் இல்லாமல் நடக்காது. கா பூர்ணச்சந்திரன், ராஜன் குரை, ஜெகநாதன் அப்படி நிறைய பேர் அங்கே இருந்தாங்க. அங்கே நவீனம்னு ஒரு புத்தகம் இருந்தது. இவங்க எல்லாமே ஒரு இயக்கமாக அங்கே இருந்தாங்க. அந்த இயக்கம் தான் எழுத்தாளர் இமயம்ங்கிற ஒரு ஆளை உருவாக்குச்சு. அதில் முதன்மையான கதாபாத்திரம் ஆல்பர்ட். இந்த ஆல்பர்ட்டு இல்லாமல் எனக்கு எழுத்து வாழ்க்கை கிடையாது. இந்த எழுத்தை நான் முத முதல்ல கோவேறு கதையில் எழுதி எண்பத்தி ஏழு எண்பத்தெட்டில் நான் எழுதிட்டேன். அதை அவர்கிட்ட கொடுத்தேன். அவர் கொஞ்சம் சோம்பேறியான ஒரு ஆள். அவர் படிக்கிறேன் படிக்கிறேன் படிக்கிறேன்னு சொன்னார், படிக்கவே இல்லை. கா பூர்ணச்சந்திரன்ட்ட அவர் படிக்காமல் பூர்ணச்சந்திரன் தள்ளி விட்டார். பூர்ணச்சந்திரன் உடனே படிச்சுட்டு இது மிக முக்கியமான ஒரு நாவல், இது போட்டு தான் ஆகணும் அப்படின்னு அவர் சொன்னார். அவர் தான் என்னை அழைச்சிக்கிட்டு கிரியாங்கிற ஒரு நிறுவனத்துக்கு வர்றார். கிரியாங்கிற நிறுவனம் எனக்கு எப்படி தெரியும்னா, நான் முதல் முதலாக எண்பத்தி நாலு எண்பத்தஞ்சில் படிக்கும்போது ஒரு பொட்டி கடையில் மீள முடியுமாங்கிற ஒரு நாடகத்தை நான் வாங்கி படித்தேன். அப்போ எனக்கு என்ன தோணுச்சுன்னா, நான் என்னைக்காவது என் வாழ்க்கையில் ஒரு புத்தகம் எழுதினால் அது கிரியாங்கிற நிறுவனம் தான் வெளியிடணும்னு நான் முடிவு பண்ணேன். அதுக்கு பின்னாடி நிரபராதிகளின் காலம் எத்தனையோ புத்தகங்களை நான் கிரியாவை வந்து விரும்பி படித்த ஒரு பதிப்பகம் அது. அங்கே அந்த ராமகிருஷ்ணன்ட்ட கொண்டு இந்த புத்தகத்தை கொடுத்த பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் அந்த நாவல் வந்த பிறகு நான் ஒரு கடிதம் எழுதினேன். இந்த நாவல் ராமகிருஷ்ணன் ஒருத்தர் இல்லாமல் இவ்வளோ அது புகழ் பெற்றிருக்காது, இவ்வளோ செழுமையான வடிவமைப்பில் அது வந்திருக்காது. நான் ஒரு கடிதம் எழுதினப்போ அவர் சொன்ன ஒரு வரி, ஒரு வார்த்தை, நீ வந்து என்கிட்ட கொண்டு வந்தது வைரத்தை, நான் அதை பட்டத்தேட்டினேன், நீ என்கிட்ட கறி கொட்டையை கொண்டு வரலன்னு அந்த வார்த்தை சொன்னார். அவர் சொன்ன வார்த்தை என் வாழ்க்கையில மறக்க முடியாத ஒரு வார்த்தை. நான் எழுதுவது அது வைரமாகத்தான் இருக்க வேண்டும், கருக்கொட்டையாக ஒருபோதும் இருக்கக்கூடாதுங்கிறது. நான் எழுதும்போது ஆல்பர்ட் என்ன சொன்னாரோ எனக்கு எது தெரியுமோ அதை தான் எழுதுறேன். அது எழுதும் முடிக்கும்போது ராமகிருஷ்ணன் சொன்ன அந்த வார்த்தை இருக்கு இல்லையா, வைரத்தை மட்டும்தான் எழுதணும், கறிக்கொட்டையாக ஒருபோதும் எழுதக்கூடாதுங்கிறது. ராமகிருஷ்ணன்றதை நான் கற்றுக்கிட்டது. அவர் சொன்ன மிக முக்கியமான ஒரு வார்த்தை, எழுதும்போது எத்தனை ஆயிரம் பக்கம் வேணாலும் எழுதலாம், எழுதணும். ஒரு ரைட்டர் எத்தனை ஆயிரம் பக்கம் வேணாலும் எழுதணும். ஆனால் எழுதுறது எவ்வளோ மிக முக்கியமானதோ அதை விட மிக மிக முக்கியமானது எழுதுனதுல எது தேவையில்லையோ அதை வெட்டி எடுக்கிறதுக்கான துணிச்சல் இருந்தால் தான் அவன் ரைட்டர்.
நான் எழுதிட்டேங்கிறதுக்காகவே இது வந்து மிகச்சிறந்த காவியம் நினைக்கிறதோ மிகச்சிறந்த எழுத்துன்னு நினைக்கிறதோ அது பொய். அதே மாதிரி ஒரு முறை எழுதிட்டால் ஒரு மூன்று மாதம் அல்லது ஆறு மாத இடைவெளி கழிச்சு தான் அதை படித்து பார்க்கணும். அப்போ படித்து பார்க்கும்போது தான் நீ செய்திருக்கிற சரி தவறுகள் உனக்கு தெரியும். அதனால் நீ எப்போதுமே அவசரப்பட்டு வெளியிடக்கூடாதுங்கிற ஒரு கொள்கையை அவர் தான் எனக்கு கற்றுக் கொடுத்தார். அந்த கொள்கையில் தான் நான் இன்ன வரைக்கும் இருக்கேன். இவங்க ரெண்டு பேர் இல்லாமல் என்னுடைய எட்டு சிறுகதை தொகுப்போ எட்டு நாவல்களோ ஒரு க குறுநாவலோ சாத்தியமே இல்லை. நான் இப்போ வழக்கமாக சொல்கிறது, வார்த்தைகளால் ஆனது இந்த உலகம். வார்த்தை தான். இப்போ நாவலுங்கிறது வார்த்தைகளுடைய கூட்டு அமைவு, சிறுகதைங்கிறது பல வார்த்தைகளுடைய கூட்டு தான். அந்த வார்த்தைகள் கூட்டாகும் போது ஒரு உணர்ச்சி, ஒரு வாழ்க்கை முறை அங்கே பதிவாகுது. இது அந்த வாழ்க்கை முறைக்குள்ளே தான் உங்களுடைய பண்பாடு, கலாச்சாரம், நாகரிகம், அறிவு, அறநெறி எல்லாமே அதில் இருக்குது. அவ்வளோ மிக முக்கியமான ஒரு வேலை செய்யும்போது நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது அவங்க கற்றுக் கொடுத்தது. நான் இவங்க இரண்டு பேருடைய வாழ்க்கையில தான் நான் பயணம் பண்ணுறேன். எடிட்டிங்கிறது மிக மிக முக்கியமானது அப்படிங்கிறத கிரியா ராமகிருஷ்ணன் மூலமாக தான் நான் கற்றுக்கிட்டேன். இன்னைய தேதி வரைக்கும் நான் வந்து மூணு முறை கையால் எழுதுறேன். எட்டு ஒம்பது முறை வந்து கம்ப்யூட்டரில் வந்த பிறகு நான் அதை வந்து ப்ரூஃப் பார்க்குறேன் அல்லது எடிட் பண்ணுறேன். ஒரு வார்த்தை ஒரு கதையில் கூடுதலாகவோ ஒரு வார்த்தை குறைவாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறது. நான் எழுதுகிற வார்த்தை இன்னைக்கு செத்து போகிற எழுத்தாக இருக்கக்கூடாது. என்னன்னா, எனக்கு முன்னாடி மூவாயிரம் ஆண்டுகால தமிழ் மரபில் எழுதப்பட்ட சொல் இன்னும் இருக்கு. ஆதன்கிற சொல் இருக்கு. அவன் அழியாத ஒரு வார்த்தையை உருவாக்கிட்டு போகிறான். நம்முடைய வாழ்க்கையில், எழுத்து வாழ்க்கையில் எட்டு நாவல்கள் எட்டு சிறுகதை தொகுப்புங்கிறது ரொம்ப அதிகம்தான். அழியாத ஒரு வாக்கியத்தை உருவாக்கணும்னு நான் விரும்புகிறேன். அதுக்கு இவங்க தான் ரெண்டு பேரும் எனக்கு முன்னோடி. என்னுடைய வாழ்க்கையில மிக முக்கியமாக எல்லாருடைய வாழ்க்கையிலும் கஷ்டங்கள், சந்தோஷங்கள் இருக்கும், அவமானங்கள் இருக்கும். என்னுடைய வாழ்க்கையில் எனக்கு திரும்ப திரும்ப என்னுடைய இலக்கிய ஆசான்கள் இவங்க ரெண்டு பேரும் வந்து ஆல்பர்ட்டும் Ramakrishnan எதை எழுதணும்னு சொல்லி தந்தாங்க, எப்படி எழுது எழுதணும் அப்படின்னு சொல்லி தந்தாங்க. எதை எழுதணும், எப்படி எழுதணுங்கிறது. ஆனால் நான் எங்கேருந்து என்னுடைய வாழ்க்கைக்கான கதைகள் எடுத்தேன்னா, நான் வந்து அண்மையில் ஒரு கூட்டத்தில் பேசினேன். எனது இலக்கிய ஆசான்கள் யார்? என்னுடைய இலக்கிய ஆசான்கள் வள்ளுவரா, கம்பரா, இளங்கோவடிகளா, சீத்தலை சாத்தனாரா, நக்கீரனா, பாரதியா, பாரதிதாசனா, இன்னைக்கு பேச போகிற நவீன இலக்கியவாதிகளா அப்படின்னா இவங்க இல்லை. இல்லை ஆப்பிரிக்க இலக்கியமா, அமெரிக்க இலக்கியமா, இதெல்லாம் இல்லை. என்னுடைய வாழ்க்கை தான் என்னுடைய இலக்கியம். என்னுடைய வாழ்க்கை தான் எனக்கான இலக்கிய ஆசான்.
என்னுடைய வாழ்க்கையிலிருந்து தான் என்னுடைய கதைகள் உருவாகி வருது. நான் வாழ்ந்த சமூகத்திலிருந்து தான் என்னுடைய கதைகள் உருவாகி வருது. என் தெருவில் வாழ்கிற, என் வீட்டில் வாழ்கிற, என் ஊரில் வாழ்கிற ஜனங்க தான், அது அவங்க படுற கஷ்டம்தான், அவங்க அழுகுற கண்ணீர் தான், அவங்க சிரிக்கிற சிரிப்பு தான், அவங்க செய்கிற வேலை தான் என்னுடைய கதைகளாக இருக்குது. இவங்க தான் என்னுடைய இலக்கிய ஆசான்கள். குறிப்பாக என்னுடைய இலக்கிய ஆசான்கள் நான் சொன்னேன்னா, நான் முத முதல்ல ஆறாவது படிக்கிற காலத்தில் ஒரு அம்மா வந்து, பையன் ரொம்ப வேலை நல்லா செய்கிறான், பொறுப்பாக இருக்கு. நான் கூலி வேலைக்கு ஒரு டைம் போயிருந்தேன். இப்போ கூலி வேலைக்கு போகும்போது ஒரு வல்லம் சோளம், அந்த ஒரு வல்லம் சோளத்துக்காக நான் வந்து எள்ளு கட்டு தூக்கு போயிருந்தப்போ அந்த அம்மா என்ன சொல்லிச்சு, இந்த பையன் ரொம்ப சின்ன பையனாக இருந்தாலும் நல்லா வேலை செய்கிறான் அப்படின்னு சொன்னது இல்லாமல் என்கிட்ட வந்து, உனக்கு ஒரு வருஷத்துக்கு ரெண்டு மூட்டை சோளமும் தீபாவளி பொங்கலுக்கு ஒரு வேட்டி துண்டும் தரேன், நீ எங்கள் வீட்டுக்கு பண்ண வேலைக்கு வா அப்படின்னு கூப்பிட்டாங்க. அந்த அம்மா என்னுடைய இலக்கிய ஆசான். ஒருபோதும் நான் மறுக்க போகிறதில்லை. அவங்க என்னை அவமானப்படுத்த நான் ஒருபோதும் கருதலை. அவங்க தான் என்னுடைய இலக்கிய ஆசான் நான் நினைக்கிறேன். அதே மாதிரி ஒரு ஊரில் நான் இது ஆறு ஏழு எட்டாம் வகுப்பு படிக்கும்போது என்னை ஒரு மாட்டு கொட்டாயில் உட்கார வச்சு சோறு போட்ட ஒரு அம்மா இருக்குது. அந்த இலையை எடுக்கும்போது அந்த இலையிலேருந்து ரசம் ஒழுகுச்சு கீச்சிக்கிட்டு. இப்போ அந்த அம்மா சொன்ன ஒரு வார்த்தை, சோறு திங்க கூட தெரியல போகிறேன். அந்த அம்மா என்னுடைய இலக்கிய ஆசான். என்னுடைய வகுப்புல என் பக்கத்தில் உட்காராம தீட்டு ஒட்டிக்கணும் இடத்துல போய் உட்காந்தான் பார்த்தீங்களா, அந்த பையன் என்னுடைய இலக்கிய ஆசான். என் மேலே தோளில் ஒரு பையன், இன்னொரு ஜாதி பையன் தோளில் கை போட்டப்போ வா அவங்க அப்பாட்ட சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி அழிச்சிட்டு போனான் இல்லையா சண்டை போட்டு, அவன் என்னுடைய இலக்கிய ஆசான். அம்மா ஒன்னாத்தி வந்திருக்கேன் சோறு போடுங்க அப்படின்னு அந்த சொல் இருக்கு இல்லையா, அந்த ஒரு சொல் தந்த ஒரு கதை தான் கோவேறு கழுதைகள். அதே மாதிரி செடல், உங்க காசு கொடுங்க சாமின்னு அஞ்சு ரூபாய்க்கு என்னுடைய காலில் வந்து கும்பிட்டப்போ செடல் உருவாச்சு. அந்த செடல் என்னுடைய இலக்கிய ஆசான். அம்மா வண்ணாத்தி வந்திருக்கேன் சோறு போடுன்னு சொன்ன அந்த ஆரோக்கியம் என்னுடைய இலக்கிய ஆசான். அதே மாதிரி ஒரு நாள் நான் ஒரு அலுவலகத்துலேருந்து வெளியில் கிளம்பும்போது என்னுடைய சமையல்காரன் வந்து சொன்னான், சார் இவன் யார் தெரியுமா, இவருடைய பொண்ணை நம்ம ஆள் கூட அனுப்பிட்டான் சார், ரயில் ஏற்றி அனுப்பிட்டான் சார்னு சொன்னான்ல, இந்த ரயில் ஏற்றி அனுப்பிட்டான் அப்படிங்கிற சொல், நம்ம ஆள் கூட இவர் பொண்ணை ரயில் ஏற்றி அனுப்பிட்டான்னு சொன்னான். அன்னைக்கு இரவு எனக்கு அதுதான் பெத்தவன்கிற கதை. என்னுடைய இலக்கிய ஆசான்கள் இப்படி நிறைய இருக்காங்க. உதாரணமாக வந்து என்னை பன்னிக்கண்ணி திங்கிறவன் அப்படின்னு திட்டினப்போ நான் முத முதல்ல அந்த தமிழ்நாட்டில் எந்தெந்த சமூகங்கள் வந்து பன்னிக்கறி சாப்பிடுதுன்னு நான் ஒரு ஆராய்ச்சி பண்ணேன். குறிப்பாக கடலூர் மாவட்டத்தில். அப்போ அங்கே வந்து தாழ்த்தப்பட்ட மக்கள் மட்டுமே பன்னிக்கறி சாப்பிட்றதில்ல, மாட்டுக்கறி சாப்பிட்றதில்லன்னு. இப்போ பிற சமூகம் சில சமூகங்கள் சாப்பிடுது அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் நான் எழுதினேன் அன்னக்கிளியும் பன்றிக்கறியுங்கிற கதை.
அந்த பன்னிக்கறி திங்கிற பையன்னு சொன்னான் இல்லையா, அவன் மேலே எனக்கு எந்த வருத்தமும் இல்லை. என்னை பண்ணை வேலைக்கு கூப்பிட்டா அந்த அம்மா மேலே எனக்கு வருத்தம் இல்லை. எனக்கு சோறு திங்க தெரியலன்னு சொன்ன அம்மா மேலே எனக்கு வருத்தம் இல்லை. இவங்க எல்லாமே என்னுடைய இலக்கிய ஆசான்கள் தான். இந்த இலக்கிய ஆசான்கள் இல்லாமல் என்னுடைய சிறுகதைகள் கிடையாது, என்னுடைய நாவல்கள் கிடையாது. நான் வந்து ரொம்ப இளமை காலத்தில் குடும்பம்னு ஒரு கதை நான் அண்மையில் ரொம்ப நான் காலத்துக்கு முடியாதுன்னா, இந்த குடும்பம்ங்கிற கதை என்னன்னா, எங்கள் அம்மா வந்து கீரை கடைஞ்சிக்கிட்டு இருக்கு ராத்திரி எட்டு மணிக்கு. எங்கள் அப்பா வராரு. எங்கள் அப்பாவுக்கும் எங்கள் அம்மாவுக்கும் ஏதோ ஒரு சண்டை. சண்டையில் என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியல. எங்கள் அப்பா அந்த மத்து கடையிற அந்த கழி உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அந்த மத்து கடையிற கடையிற கழியால் எங்கள் அம்மாவை அவர் கடுமையாக அடிக்கிறார். நான் அந்த போய் கழியை போய் பிடுங்கிட்டேன். பிடுங்கின அடுத்த நிமிஷம் எங்கள் அப்பா அடிக்க நிறுத்திட்டார். அடுத்த நிமிஷம் என்ன பண்ணுச்சு, எங்கள் அம்மா அழுதுட்டே இருந்தது. அப்புறம் எங்கேயோ காணா போயிடுச்சு. காணா போன பிறகு ஒரு ஒரு மணி நேரம் நான் தேடுறேன், எங்கள் அம்மா தெரியல, காணும். நான் வந்து திடீர்னு எங்கள் ஊரில் இருக்க ஓடைக்கு போகிறேன். உங்களுக்கு கோ கோவேற்கரையில் நாவலில் இடம் பெறக்கூடிய ஓடை இது. ஓடைக்கு போனால் எங்கள் அம்மா வந்து, நான் அந்த ராத்திரி எட்டு ஒம்பது மணிக்கு அம்மா அம்மான்னு கத்துறேன். கத்தும்போது ஒரு புதர்லேருந்து ஒரு உருவம் வருது. எங்கள் அம்மா தான் அது. என்னென்னா, எங்கள் அம்மா வந்து அலரி கொட்டையை அரைச்சி உடச்சி அரைச்சிக்கிட்டு இருக்கு, திங்கு திண்டு செத்து போகிறதுக்காக. நான் கூப்பிட்டதை பார்த்துட்டு எங்கள் அம்மா என்ன பண்ணுது, தின்னு திங்க போன அந்த அலரி கொட்டையை போட்டு திருப்பி வந்து என்னை கட்டுப்பிடிச்சி அந்த ஓடையில் அழுவுது. நானும் எங்கள் அம்மா அந்த ஓடையில் அழுதுகிட்டே இருக்கோம். அப்போ என்ன சொல்லிச்சு எங்கள் அம்மா வந்து, அவங்க என்ன அப்புறம்டா உங்களுக்கு தான் நான் உயிரோட இருக்கேன்னு சொல்லிச்சு எங்கள் அம்மா. அவங்கிறது எங்கள் அப்பாவை சொல்லிச்சு. அது என் வாழ்க்கையில் வந்து மறக்கவே முடியாது. அது பிற்காலத்தில் ஒரு சம்பவம் தான். நான் குடும்பம்ங்கிறது என்ன அது அப்படின்னு, இப்போ இருக்க இந்திய குடும்பங்கள், தமிழ் குடும்பங்கள் வந்து குழந்தைகளால் தான் இந்த நிலை பெற்றிருக்கு. கணவன் மனைவி ரெண்டு பேரும் இணைக்கக்கூடிய ஒரு பாலமாக இருக்கிறது குழந்தைகள் தான். அந்த இரவுல அந்த ஓடையில் எனக்கு எதுவுமே தெரியாது, நான் போய் அழுகுறேன். ஏன் அந்த இடத்துக்கு நான் போனேங்கிறது ரொம்ப அதிசயமான ஒரு விஷயம். நான் எங்கள் ஊரில் புருஷன் முன்னாடி பிரச்சனை அல்லது காதல் பிரச்சனை இல்லை, ஏதோ ஒரு பிரச்சனை இல்லை, குடும்ப சண்டையில் செத்து போகிறவங்க போகிறாமே அந்த ஓடையில் அந்த அலறி கொட்டை அரைச்சி தின்னா செத்து போவாங்க. எங்கள் அப்பா அடித்த உடனே எங்கள் அம்மா காணணுன்னு உடனே எனக்கு ஞாபகத்துக்கு வந்தது அந்த ஓடையும் அங்கே இருக்கக்கூடிய அலரி செடியும் தான். நான் சின்ன வயசுல எங்கள் பெரியம்மான்னு ஒன்று இருந்தது. அதுக்கு கூட நான் வந்து காட்டுக்கு களை வெட்ட போகிறேன். கால் சட்டை மேலே துண்டு, தலையில் துண்டு கட்டிருக்கேன். காட்டுக்கு போகிறேன். எங்கள் அண்ணன் வந்து பதினொன்று படிக்கிறாப்புல. நான் காட்டுக்கு களை வெட்ட போனா நான் அந்த மிலாறுன்னு சொல்லுவாங்க, அதால் அடித்து என்னை இழுத்துட்டு போய் ஆறாம் வகுப்பில் அட்மிஷன் பண்ணோம். அப்போ எனக்கு சட்டை கிடையாது அந்த அந்த நேரத்தில். நான் காட்டுக்கு போகிறேன் இல்லையா, இப்போ யாரோ ஒரு பையனுடைய சட்டையை தாந்து எனக்கு போட்டு என்னை ஸ்கூலுக்கு அழைச்சிட்டு போய் ஆறாவதுல அட்மிஷன் பண்ணது எங்கள் அண்ணன் தான். அதான் எங்கள் அண்ணன் இன்ன வரைக்கும் என்ன தவறு செய்தாலும் நான் அதை மன்னிச்சு ஏற்றுட்டு போகிறேன். அன்னைக்கு அந்த கணேசனுங்கிற ஒரு ஆள் என்னை கொண்டு ஸ்கூலில் விடாமல் இருந்தால், அன்னைக்கு அடிக்காமல் இருந்தால், நான் எங்கள் பெரியம்மா கூட போய் களை போய் விவசாயம் மாதிரி இருப்பேன். அப்போ கூட எங்கள் பெரியம்மா என்ன சொல்லிச்சுன்னா, ஏன்னா அவன் காட்டில் போய் வேலை செய்யணும் சி வீணாக்குற, அவன் படித்து என்ன போகிறான், என்ன பண்ண போகிறான்னு சொல்லிச்சு. அப்போ எங்கள் பெரியம்மா சொன்ன ஒரு வார்த்தை இருக்குது, பத்து கையால் பாடுபட்டு அஞ்சு கையால் அள்ளி சாப்பிடணும் வார்த்தை. ஏன் என்ன என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் நான் ரைட்டராக இருக்கலாம், எட்டு சிறுகை தொகுப்பு எட்டு நாவல் இருக்கலாம், ஆனால் அன்னைக்கு என்னை கொண்டு போய் ஆறாம் வகுப்புல சேர்த்தது எங்கள் அண்ணன் தான்.
தொட்டு தொடரும் ஒரு பட்டு பாரம்பரியம் ராஜ்மஹல் சில்க்ஸின் லேட்டஸ்ட் ட்ரெண்டி பொங்கல் கலெக்ஷன்ஸ். இந்த பொங்கலை வண்ணமயமாக்க ராஜ்மஹல் சில்க் ஸ்டோரியுடன் கொண்டாடுங்கள்.